Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து 63 நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாறை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நரசிங்க முனைய நாயனார் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நாயனாருடைய வாழ்க்கை வரலாற்றை இன்றைக்கு சிந்திக்கவிருக்கின்றோம். மெய்யடியன் நரசிங்க முனையரையர்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே பாடப்பெற்ற அற்புதமான நாயனார் இந்த நாயனார். இந்த நாயனார் திருமுனைப்பாடி நாடு என்று சொல்லக்கூடிய அற்புதமான திருத்தலத்திலே பிறந்தவர். அந்த திருத்தலத்தினுடைய அரசனாக இருந்து அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவராக இருக்கிறோம். இந்த திருமுனைப்பாடி நாடு அப்படிங்கிறது மூன்று நாடுகளுக்கும் முனையமாக இருக்கிறது. சேர, சோழ, பாண்டிய ஆகிய நாடுகளுக்கு ஒரு முனை பகுதியாக இருந்து இந்த மூன்று அரசர்களும் தம்முடைய படையை நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த திருமுனைப்பாடி நாடு. இந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவராக இந்த மன்னர் இருக்கிறாரு. அது மட்டும் அல்லாமல் இவர் ஒரு சிவபக்தர். சிவபக்தி மீது மிகுந்த காதல் கொண்டு சிவபெருமானை வழிபடுவது மட்டுமே தன்னுடைய வாழ்நாள் கடமையாக கொண்டு வாழ்ந்தவர். இப்படியே பல நாட்கள் போகுது. சிவபெருமானை அனுதினமும் பூஜித்தே இவருடைய வாழ்நாள் காலமெல்லாம் கழிந்து கொண்டே வருது. இவர் பிறந்த இந்த திருமுனைப்பாடி நாடு நம்ம சுந்தரர் அவதரித்த திருத்தலம். அது மட்டுமல்லாமல் திருநாவுக்கரச பெருமான் இங்கே அவதரித்த திருத்தலம். இதற்கு மேலாக இந்த நாயனாரும் அவதரித்த திருத்தலம். இவ்வளவு பெருமையும் புகழும் நிறைந்த இந்த திருத்தலத்திலே ஆதிரை திருநாளை வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு அன்பர். ஒவ்வொரு ஆதிரை திருநாள் அன்றும் என்ன செய்வார்னா, அடியார்களுக்கெல்லாம் அன்னம் கொடுத்து அடியார்கள் செல்லுகிற போது அந்த அடியார்களுக்கு 100 பொற்காசுகளை தானமாக கொடுத்து வழி அனுப்பக்கூடிய ஒரு பழக்கத்தை இவர் கடைபிடித்து வர்றார். இப்படியே பல ஆதிரைகளை ஒரு வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டு வருகிறார். அப்படி இருக்கிற போது ஒரு சமயத்தில் அந்த ஆதிரை திருநாள் என்று அடியார்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கப்படுகிறது. கொடுத்த பிறகு அடியார்கள் எல்லாருக்கும் 100 100 பொற்காசுகளை வழங்குகிற போது அந்த வரிசையிலே ஒரு கொடியவன் இருக்கிறான். அந்த கொடியவன் எப்படி இருக்கிறானா, ஒரு அடியார் வேடத்தில் வந்திருக்கிறான். ஆனா அவன் ஒரு நீச்சன், எல்லாருக்கும் துன்பங்களை மட்டுமே செய்தவன். பார்க்கிறவர்கள் ச்சே இவனா அப்படின்னு நினைக்கிற அளவிற்கு துன்பங்களை மட்டுமே செய்தவன். நன்மை அப்படிங்கிற வாழ்க்கையிலேயே நினைத்து கூட பார்க்காத அவன் அடியார் வேடம் தாங்கி நிற்கிறான். எல்லாருக்கும் வரிசையா 100 100 பொற்காசுகளை கொடுத்து கொண்டே வருகிறார் இந்த நரசிங்க முனையரையர். அப்போ கொடுத்து வருகிற போது அந்த கொடூரமான வஞ்சக நெஞ்சம் கொண்டவன் வரான். அவனை பார்த்து ஆற தழுவிக் கொள்கிறார் மன்னன். இப்போ பார்க்கிறவர்களுக்கு இதெல்லாம் ஒரு வியப்பை ஏற்படுத்துகிறது. இவன் ஒரு கொடிய வஞ்சக நெஞ்சம் கொண்டவன், அப்படி இருக்கிறவனுக்கு இந்த மன்னன் ஆற தழுவி கொள்கிறாரே அப்படிங்கிற போது மன்னன் சொல்லுகிறார், அடியார் வேடம் என்பதே நல்லவர்கள் கெட்டவர்கள் இவையெல்லாம் கடந்த ஒரு வேடம். அது உண்மையா பொய்யா இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டதுதான் இந்த அடியார் வேடம். இதை தாங்கியவர்கள் அத்தனை பேருமே சிவனடியார்கள் தான். இதை தாங்கியவர்கள் அத்தனை பேருக்கும் யான் கடமைப்பட்டவன் சொல்லி அவரை ஆற தழுவிக்கொள்கிறார். அடியார் வந்து செய்த இந்த அற்புதங்கள் எல்லா நாடுகளுக்கும் பரவுகிறது. சிவபெருமான் மீது இத்தனை காதல் கொண்டவரா இவர் அப்படின்னு சொல்லி இவருடைய வாழ்க்கையில இன்னொரு நிகழ்ச்சியும் நடக்கும். நாம் இன்றைக்கு 63 நாயன்மார்களுடைய வரலாறை இவ்வளவு தெளிவாகவும் அழகாகவும் நாம் வந்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கெல்லாம் மூல காரணமாக இருப்பவர் சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள். இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமி இதே திருமுனை பாடி நாட்டில் பிறந்து குழந்தையாக விளையாடி கொண்டிருக்கிறார். அப்போ இந்த அரசர், இந்த நரசிங்க முனையரையர் அந்த வழியாக செல்கிற போது இந்த குழந்தையை பார்த்து மன மகிழ்ச்சியில் இந்த குழந்தையை வந்து எடுத்து வளர்த்த வேண்டும் சொல்லி எடுத்து வளர்த்திய ஒரு தகப்பனாக இருக்கிறார். இதை தவிர இந்த அடியாருக்கு ஒரு பெரும் பாக்கியம் என்ன கிடைக்க வேண்டும்? சிவபெருமானுடைய ஒரு அவதாரமாக இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளையே தகப்பனாக இருந்து எடுத்து வளர்த்திய ஒரு பெருமைக்குரியவர் என்று சொன்னால் அதை காட்டிலும் ஒரு பெரும் பேர் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அப்படி சுந்தரமூர்த்தி நாயனாரை வளர்த்து ஆளாக்கிய பெருமைக்குரியவர் இந்த நரசிங்க முனையரையர். தம்முடைய வாழ்நாளுடைய இறுதியிலே சிவபெருமானை வேண்டி விரும்பி கைலாயத்திற்கு செல்கிறார். அங்கே வான வீதியிலே எம்பெருமான் ரிஷப வாகனத்தில் உமையம்மையோடு காட்சி தந்து இந்த நரசிங்க முனையரையர் ஏற்றுக்கொள்கிறார். அது மட்டுமல்லாது 63 நாயன்மார்களின் வரிசையிலே இந்த அடியாருக்கும் ஒரு இடத்தை கொடுத்து தந்திருக்கிறார். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாற்றில் சிந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Bigg Shots ஆன்மீக சேனல். நன்றி, வணக்கம்.